மேடம், மேடம்.
என்னங்க சார்? யார் சார் நீங்க?
மேடம், நாங்கள் இப்போ குண்டன் கேஸ்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ, சொல்லுங்க சார்.
உங்களுக்கு கேஸ் வந்திருக்கு. நீங்கள் வந்து இப்போ கைரேகை வைக்கணும் மேடம். அது முன்னே ஓடிபியில் சொல்லியிருந்தீங்கல்ல?
ஆமா சார்.
இப்போ வந்து புதுசாக மாற்றிருக்காங்க.
ஆ.
அதனால வந்து நீங்கள் வந்து கைரேகை வைக்கணும். கைரேகை வைக்கிறீங்களா மேடம்?
என் கையில ரேகே இல்ல சார். ஒரு வாரமா அரிசி வாங்க முடியாத ரேஷன் கடையில திரிஞ்சு கிடக்குறேன். இப்ப இருந்து எனக்கு கை ரேகை வைக்க சொல்றீங்களா? கையில ரேகை இல்லை, இப்ப எப்படி சார் நாங்க வாங்குறது சிலிண்டர்?
என்ன மேடம் இப்படி சொன்னால் எப்படி மேடம்? இல்லை மேடம், விழும் மேடம். தலையில் தேய்ச்சி வைங்க, இல்லை கட்டினா மண்ணில் தேய்ச்சி வைங்க, இல்லை கட்டினா கை கழுவிட்டு கையை ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு துணியை நல்லா தொடச்சிட்டு வச்சிங்கன்னா விழும் மேடம்.
தலையில எண்ணெய் தான் இருக்குது, கையில ரேகை இல்ல சார்.
ம் ம் ம்.
எப்படி சார் வாங்குறதப்பா?
அது அப்போ என்னதான் மேடம் பண்ணுறது?
ம்.
அப்போ உங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே கைரேகை வச்சு வாங்கிக்க சொல்லுங்க மேடம்.
அவர் வேலைக்கு போய்க்கிறாரு.
அதான் மேடம், ஒரு நாள் லீவ் போட்டு வாங்கிக்க சொல்லுங்க. இதுக்கு போய் என்ன இருக்கு?
லீவ் போட்டு வாங்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி சிலிண்டரு கையில காசு கொடுத்து வாங்கணும். ஒரு டைம் ஓடிபி வந்தா சொல்லுங்க. வேலைக்கு யார் போனாலும் பக்கத்து வீட்டுல, அக்கத்து வீட்டுல, எதிர் வீட்டுல சொல்லிட்டு போனா சிலிண்டரு நாங்க போன் பண்ணி ஓடிபி சொல்லி வாங்கி வைப்பாங்க. இப்ப கை ரேகை வச்சாதான் சிலிண்டர் கொடுப்பேன் சொல்றீங்க. நாங்களாம் வேலை வெட்டிக்கு போக தேவையில்லையா? சாப்பிட தேவையில்லையா? ஆக தேவையில்லையா? அரிக்க தேவையில்லையா? எங்கடா போக தேவையில்லையா? இந்த சிலிண்டர் கோசம் நாங்க எல்லாம் குடும்பத்தோட உக்காந்துக்கிட்டோமா?
மேடம் மேடம், வெட்டிடாதீங்க மேடம். என்னத்துக்கு மேடம் கத்திலாம் தூக்குறீங்க? இதுக்கா மேடம் தூக்குறீங்க?
கத்தி ஒண்ணு வெட்டுறதுக்கு இல்ல, ஒண்ணு வெட்டி நான் ஜெயிலுக்கு போறதுக்கா? நான் போய் வெறும் வெட்ட போறேன். உங்ககிட்ட சிலிண்டர் வாங்கி அதை ஆக்கி துண்ணி எங்க ஜீரணம் கூட ஆகாது. நாங்க போய் அழகா வெறும் வெட்டி அடுப்பு ஊதி சோறு ஆக்கி சாப்பிட்டுக்கிறோம். அந்த காலத்துல ஆக்கி சாப்பிட்ட மாதிரி. உங்க சிலிண்டர் வேணா ஒண்ணு வேணா போங்க.
ஹலோ அம்மா, சிலிண்டர் கம்பெனிலேருந்து பேசுகிறோம்மா.
சொல்லுங்க.
அம்மா, ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்கணுங்கம்மா. நீங்கள் தானே இல்லத்தரசி?
ஆமாங்க.